இதுல கல்வி கடவுள்ங்கிற ஒரு கவிதையை உங்களுக்கு தர இருக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன் வியூவர்ஸ். அண்ட சராச்சரங்களை ஆளும் கலைமகள், ஆயகலை அறுபத்தி நான்குக்கும் தலைமகள், படைப்பு கடவுள் பிரம்மனை மணந்தவள், படைப்புக்கள் அனைத்திற்கும் உகந்தவள், கல்விக்கு கருவாகி உருவாகி திருவானவள், கற்றோர் அறிவுக்கு பொருளாகி உருவானவள், கூத்தனூரில் குடிகொண்டு சரஸ்வதி ஆனவள், கூத்தாடும் சிவனுக்கும் கலைகள் அருள்பவள், இல்லங்களில் பிள்ளைகளின் அறிவூற்றானவள், இவள்தானே கல்வி கடவுளோட பெயர் பெற்றவள். ஹலோ வீவர்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.